Hello friends, welcome to Maazeena cooks channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சுவையான ஒரு ரெசிபி, அதுவும் cake recipe. யாருக்கு தான் பிடிக்காது? அதுவும் கோதுமாவும் வெல்லமும் வச்சு செஞ்ச cake சூப்பராக இருக்கும். குட்டீஸ்களுக்கு வந்து பிரேக் டைமுக்கு என்னடா கொடுத்து விடலான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். இது மாதிரி ஒரு குட்டி குட்டி கிண்ணம் கேக்கில் வந்து செஞ்சு கொடுத்து விடுங்களேன், அப்படியே சாப்பிட்டு வந்துடுவாங்க. விரும்பி விரும்பி மறுபடியும் கேட்பாங்க, செஞ்சு கொடுக்கணும். அதே மாதிரி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஒரு கப்பு கோதுமாவும் ஒரு அரை கப்பு வெல்லம் இருந்தால் போதுங்க, சூப்பராக செஞ்சிடலாம் இந்த cake. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு கப்பு பால் எடுத்துக்கிட்டேன். அதோட ஒரு மேஜை கரண்டி வந்து வினிகர் எடுத்துக்கிட்டேன். பாலும் வினிகரும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஓரமாக மூடி போட்டு வச்சிடலாம். அதோட ஒரு பவுலில் வந்து ஒரு அரை கப்பு வெல்லம், கால் கப்பு எண்ணெய், ரீஃபண்ட் ஆயில், இது ரெண்டையும் மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சிக்கலாம். இது அரைச்சிட்ட பின்னாடி ஒரு ஜல்லடை வச்சுட்டு ஒரு கப்பு கோதுமாவை போட்டுக்கிறலாம். அதோட வந்து 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 3/4 டீஸ்பூன் baking powder, இது ரெண்டையும் போட்டுட்டு நல்லா வந்து இதுவும் ஜலிச்சு விட்டுக்கிறலாம். இது நல்லா ஜலிச்சு விட்டுக்கோங்க. 2 வாட்டி 3 வாட்டி கூட ஜலிக்கலாம். நம்ம ஒரு வாட்டி அட்லீஸ்ட் ஜலிச்சிடணும். அப்போ தான் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நல்லா வந்துடும். இது சூப்பராக ஜலிச்சு விட்டுட்ட பின்னாடி இது நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இது மைதா கேக்கில் விட கோதுமை cake அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் செய்யுங்க, நான் சொன்ன ப்ரொப்போர்ஷன்லேயே செய்யுங்களேன். எல்லா பாலும் கரெக்டாக வந்துடும். ஒரு கப்பு கோதுமாவுக்கு கரெக்டாக ஒரு கப்பு மில்க் வந்துடும். இது நம்ம வந்து பட்டர் மில்க் வந்து ஃப்ரெஷ்ஷாக செய்கிறனால நல்லா cake வந்து நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும். இது முட்டை போடாத கேக்லேயும் ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி செய்யுங்க. நல்லா வந்து ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட்லேயும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதோட வீட்டில் என்ன எசன்ஸ் இருக்கோ போடுங்க. நான் இன்றைக்கி வந்து பைனாப்பிள் எசன்ஸ் ஊற்றிக்கிட்டேன். ஒரு 1/4 டீஸ்பூன் பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கோங்களேன், ரொம்ப டேஸ்டியாகவும் நல்லா மணமாகவும் இருக்கும். அதோட குட்டி குட்டி கிண்ணத்தில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு மேலே வந்து மைதா டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. மைதாவோ கோதுமாவோ ஏதோ ஒன்று. அப்போ தான் நல்லா வந்து அந்த கிண்ணத்தில் வந்து பிடிக்காமல் அழகாக அப்படியே cake வரும். இந்த பேட்டர் வந்து கரெக்டாக எனக்கு 6 கிண்ணம் கரெக்டாக வந்துச்சுங்க. இப்போ மாவு பார்க்க லைட்டாக லிக்விட் மாதிரி தான் இருக்கும், ஆனால் செஞ்சு வரவொன்னே கரெக்டாக இருக்கும் பாருங்களேன். இது மேலே என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் என்ன வேணாலும் போட்டுக்கிறலாம். நான் இன்னைக்கு வந்து டூட்டி ஃப்ரூட்டி ஒரு 3 கிண்ணத்தில் மட்டும் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நம்ம கடாயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு இப்படி மூடி வச்சுட்டு சூடு பண்ணிட்ட பின்னாடி இது 1 by 1 வச்சுட்டு ஒரு 35 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த cake குத்தி பார்த்தோம்னா தெரிஞ்சிடும். ஒரு 30 நிமிஷத்தில் பாருங்கள், அப்படி இல்லாட்டி 35 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் எம்மியாகவும் இருக்கும். Thanks for